We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
மஹிந்தவின் நூற்று பதினாறு பாதுகாப்பு அதிகாரிகள் கடமையிலிருந்து நீக்கம். வடக்கை உலுக்கும் மர்மக்காய்ச்சல், மேலும் ஒருவர் உயிரிழப்பு. உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரிப்பு. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. அனுர தரப்புக்கு பாரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ள சபாநாயகரின் கல்வி தகமை தொடர்பான சர்ச்சை. கனமழை எதிரொலி, பாடசாலைகளுக்கு விடுமுறை.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நூற்று பதினாறு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பாதுகாப்பை குறைப்பதன் மூலம் மஹிந்த ராஜபக்ஷவின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அந்த கட்சியின் கொழும்பு மாவட்ட உபத்தலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். பொது சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளின் இருநூற்று ஐம்பத்தி எட்டு ஒன்று மற்றும் இரண்டு பிரிவின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நூற்று பதினாறு காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பிரதி காவல்துறை மா அதிபர் எம் என் சிசிரகுமாரவின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்காக பிரதான பாதுகாப்பு அதிகாரி, நிர்வாக அதிகாரிகள், சாரதிகள் உட்பட அறுபது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களே எஞ்சியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாளாந்தம் இருபது பேருக்கும் குறைவானவர்களே கடமையாற்றுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட உபத்தலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறையைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்ற நபரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வடமாகாணத்தில் இதுவரையில் மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. நேற்று உயிரிழந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த நபரின் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னரே உயிரிழப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரியவரும். இதேவேளை மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடன் சடுதியான சுகவீனத்துடன் வடக்கு வைத்தியசாலைகளை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் மட்டும் இதுவரையில் நாற்பது பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரின் உடல்நிலை தொடர்பிலும் தீவிரமான கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சிலரின் உடல்நிலை சடுதியாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப் பேரிடரால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. அத்துடன் வேறு சில விலங்குகளின் மலத்தொற்றாலும் இவ்வாறான நோய் நிலை ஏற்படும் சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிநீர், ஆரோக்கியம் என்பனவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். திடீர் காய்ச்சல் மற்றும் சடதியான சுகயீனம் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரையில் பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் குமுது வீரக்கோன் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கடந்த அரசாங்கத்தின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலமும் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பரிசீலித்து வருவதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற குழு நாளை கூடி இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க உள்ளது மற்றும் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் ரன்வல போலி முனைவர் பட்டம் பெற்றதாக புகார் எழுந்ததை அடுத்து சர்ச்சையில் சிக்கியுள்ளார். சட்டப்பூர்வமான கலாநிதி பட்டம் பெற்றவரா என்பது குறித்து சபாநாயகர் அறிக்கை வெளியிட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். அவரால் ஆதாரத்தை வழங்க முடியாவிட்டால் மற்றும் பதவி விலக மறுத்தால் ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்னோக்கி கொண்டு செல்லும் என அஜித் பி பெரேரா கூறியுள்ளார். நல்ல மனசாட்சியுடன் செயற்படுவார்கள் என்று தாங்கள் நம்பும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டால் சபாநாயகரை பதவி நீக்கம் செய்வதற்கு ஆதரவளிப்பார்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சைகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பாரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். சிங்கள வானொலி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சபாநாயகர் அசோக ரன்வல்ல தன்னை ஒரு கலாநிதியாக காட்டிக் கொண்டமைதான் இங்கு பிரச்சினை. எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு தொழில்நுட்ப அதிகாரியாக கடமையாற்றியுள்ளாரே தவிர பொறியியலாளர் என்ற அளவில் கூட இல்லை. அவருடைய கலாநிதி பட்டம் தொடர்பில் இன்று பாரிய சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இதுவரை அவர் கொண்டு செல்லாமல் தன்னுடைய கல்வி தகைமைகளை அவர் பகிரங்கப்படுத்தியிருக்கலாம். இது ஒரு சாதாரண பிரச்சினைதான். இது பாரியதொரு பிரச்சினை அல்ல. ஆனால் அனுர தலைமையிலான இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில் சபாநாயகர் தொடர்பான இந்த சர்ச்சை மிக பெரிதாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு காரணமாக தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்த நிலையில் நேற்றிரவு முதல் சில மாவட்டங்களில் மழை பெய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதேவேளை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று முதல் நான்கு நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதையடுத்து சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உட்பட பத்தொன்பது மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சில மாவட்டங்களில் பள்ளிகள் விடுமுறை குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.